சாப்பிட்டு முடிச்சுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு ஷார்ட்ஸில் சொல்கிறேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வீட்டில் மதிய சமையல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெண்டைக்காய் சாம்பாரும் வந்து அவியலும் தான் ஃப்ரெண்ட்ஸ் செய்ய போகிறோம். சாம்பார் வைக்க தேவையில்லை, அவியல் வச்சே சாப்பிட்றலாம். ஆனால் நான் கொஞ்சம் முன்னாடியே வந்து பருப்பெல்லாம் வேக வச்சுட்டேன். அதனால் சாம்பார் வச்சுட்டு அவியல் செய்யலாம். அதுவும் ஃபஸ்ட் டைம் எங்கள் மாமா ரொம்ப நாளாக கேட்டுகிட்டே இருந்த ஒரு ரெசிபி தான் வந்து இந்த அவியல். இன்றைக்கி அதை நான் ட்ரை பண்ணியிருக்கேன். அது எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு மறக்காமல் லைக் பண்ணுங்கள். அப்புறம் நம்ம சேனல்லாம் பிடிச்சதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அவியல்னாலே வந்து நிறைய காய்கறிகள் போட்டு வந்து செய்வாங்க. அதனால் நான் வந்து என்னென்ன காய்கறிகள் எடுத்திருக்கேன்னு பாருங்கள். பீன்ஸு, கேரட், அப்புறம் முள்ளங்கி, அப்புறம் இது வந்து அவரைக்காய். அப்புறம் இங்கே பார்த்தீங்க அப்படின்னா தண்ணியில் போடுற காய்கறியில் வந்து உருளைக்கிழங்கு, அப்புறம் வந்து வாழைக்காய். இவ்வளோ தான் நம்ம வீட்டில் காய் இருக்குது. இன்னும் அதிகமாக போடுறதா இருந்தாலும் போட்டுக்கலாம். ஆனால் நான் இதில் எந்தெந்த காய்கறிலாம் போடக்கூடாதுன்னு எனக்கு தெரியல. போடலாமா போடக்கூடாதா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. நான் வந்து இப்போ இது எல்லாத்தையும் நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ எல்லாத்தையும் வந்து நம்ம அவியல் செய்கிற பாத்திரத்தில் மாற்றி எடுத்துக்கலாம், சரிங்களா? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து அவியல் செய்கிறதுக்கான பாத்திரத்தை வந்து எடுத்து வச்சாச்சு. கொஞ்சம் அகலமான பாத்திரமாக இருந்துச்சுன்னா கிளறி விடுறதுக்கு ஈஸியாக இருக்குங்கிறனால நான் வந்து அகலமான பாத்திரம் எடுத்திருக்கேன். இப்போ வந்து நம்ம எடுத்து வச்சுருக்க காய்கறி எல்லாத்தையுமே வந்து நம்ம இந்த பாத்திரத்தில் சேர்த்துக்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஆள் கழுவுறதுக்கு எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அந்த வாழைக்காய், உருளைக்கிழங்கு, அதை வந்து நம்ம சேர்த்துக்கலாம். எனக்கு வந்து நான் இன்ன வரையுமே அவியல்லாம் செஞ்சதில்லை. ஆனால் வீடியோலாம் பார்த்துருக்கேன், ஆனால் செஞ்சதில்லை. இப்போ வந்து இந்த ரெண்டு காய்கறியும் சேர்த்தாச்சு. ஃபஸ்ட் டைம் வந்து அவியல் செய்கிறேன். இதில் நான் ஏதாச்சும் தப்பாக செஞ்சாலுமே வந்து தெரிஞ்சவங்க கண்டிப்பாக வந்து கமெண்ட் பண்ணுங்கள். மற்றபடி நமக்கு அரிஞ்சு வச்சுருக்க எல்லா காய்கறியுமே நல்லா அலசிட்டு நம்ம வந்து இதில் சேர்த்துக்க போகிறோம். எப்படி வருதுன்னு தெரில, ஆனால் ஃபஸ்ட் டைம் தானே செய்கிறேன். பார்ப்போம், சாப்பிட்டுட்டு கண்டிப்பாக எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு உங்ககிட்ட சொல்கிறேன். ஓகேவா? எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. காய்கறி எல்லா காய்கறியும் இதில் வந்து நம்ம சேர்த்துட்டேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் கொஞ்சமாக வந்து மஞ்சத்தூள் சேர்க்கலாம். மஞ்சத்தூள் வந்து பாக்கெட்டோடையே இருக்குது, பயமாக இருக்குது நிறைய கொட்டிடுவோம்னு. ஒரு நார்மல் அளவுக்கு மஞ்சத்தூள் வந்து கொஞ்சம் கொட்டிடுவோம். சேர்த்துட்டு மஞ்சத்தூள் வந்து சேர்த்தாச்சு. இப்போ வந்து கல்லுப்பு சேர்க்க போகிறோம். இப்போ வந்து கல்லுப்பு ஒரு நார்மல் அளவுக்கு வந்து சேர்த்துக்கோங்க. எனக்கு இந்த உப்பு போடுறப்ப மட்டும் கொஞ்சம் பயமாக இருக்கும். ஏன்னா இந்த கல்லுப்பு ரொம்ப பெருசு பெருசாக இருக்கிறதுனால ஒரு நார்மல் அளவு போட முடியல. அதனால் நான் கொஞ்சமாகவே போட்டுக்கிறேன்.
அப்புறம் என்ன பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக வந்து தண்ணி சேர்த்துப்போம். அவியலுக்கு அதிகமாக சேர்க்கக்கூடாது தண்ணி, கொஞ்சமாகவே சேர்த்துக்கலாம். இந்த கிளாஸால் ஒரு ஒரு டம்ளர் தான் தண்ணி சேர்த்துருக்கேன். இதை வந்து அப்படியே மூடி போட்டு இந்த ஆவியிலேயே வெந்துகிட்ருக்கும். அப்பப்போ திறந்து கிளறி விட்டுகிட்டே இருக்கணும். இப்போ வந்து நம்ம மூடி போட்டுருவோம். இங்கே பாருங்க, நான் நல்லா கிளறிட்டேன். ஆனால் தண்ணி பத்துமா அப்படின்னு தெரியல, கொஞ்சம் டவுட்டாகவே இருக்குது. அதனால் இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிப்போம். தண்ணி ஊற்றியாச்சு. இது வந்து இப்படியே வந்து சிம்மில் வச்சு நல்லா வேக வச்சுப்போம். எல்லா காய்கறியும் நல்லா வேகட்டும். இதுக்கு வந்து நம்ம மூடி போட்டாச்சு. மூடி போட்டாச்சு, வேகட்டும். அவியல் செய்யறதுக்கு அவியலுக்கு வந்து இப்போ வந்து நம்ம ஒரு மசாலா ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு வந்து நம்ம வந்து தேங்காய் வந்து ஆட் பண்ணிக்கலாம். மூணு பச்சை மிளகாய், கொஞ்சமாக வந்து ஜீரகம். இது வந்து இப்போ மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கலாம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், வந்து நம்ம தேங்காய் வந்து நல்லா அரைச்சி எடுத்துட்டோம். கொஞ்சம் கொர கொரப்பாக தான் அரையணும். அரைச்சாச்சு. இப்போ அவியலும் வந்து சூப்பராக வந்து காயெல்லாம் வெந்துருச்சு. இந்த கட்டத்தில் நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த தேங்காவை இதில் கொட்டி கிளறி விட்டுருவோம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், தேங்காய் வந்து கொட்டி நம்ம நல்லா கிளறி விட்டுட்டோம். இப்போ வந்து ஒரு தாளிப்பு கொடுக்க போகிறோம். தாளிப்புக்கு பாத்திரம் வச்சு கொஞ்சமாக வந்து எண்ணெய் சேர்த்துக்கலாம். தேங்காய் எண்ணெய் இருந்தால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் கொஞ்சமாக கடலை எண்ணெயிலே சேர்க்குறேன். எண்ணெய் காஞ்சதும் கொஞ்சமாக வந்து கடுகு சேர்த்துப்போம். கருவேப்பிலை இருந்தால் சேர்த்துக்கோங்க, கருவேப்பிலை என்கிட்ட இல்லை. நல்லா பொரியட்டும். கடுகு நல்லா பொரிஞ்சிட்டு இப்போ இதை வந்து அவியலில் சேர்த்துக்க போகிறோம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து அவியலில் எண்ணெய் தாளிப்பு சேர்த்தாச்சு. சேர்த்து நல்லா கிளறி விட்டுருவோம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான அவியல் ரெடி ஆகிடுச்சி. ஃபஸ்ட் டைம் செஞ்சுருக்கேன், ஆனால் எப்படி இருக்குன்னு தெரில. சாப்பிட்டு முடிச்சுட்டு எப்படி இருக்குன்னு
சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye friends.